வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க பார்க்க போகிறீங்கன்னா, அரைச்சி வச்ச கோழிக்கறி தான். உண்மையாகவே இது நம்மளுடைய உடம்புக்கு வந்து ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு கறி தான் இது. இது நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது ஒரு ஏழு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சின்ன சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு மூணு பட்டை, ஒரு நாலு கராம்பு, அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஆயில் எதுவுமே போடக்கூடாது. இந்த பாருங்க, சும்மா சட்டியில் வந்து சும்மா இந்த மாதிரி இது பண்ணுங்க, வறுத்துடுங்க. வறுத்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை எல்லாம் வந்து அந்த வெயிலில் காய வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்க. அந்த இதில் வந்து நீங்கள் இறக்கணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த பொடி தான் நான் வந்து இன்றைக்கி போட போகிறேன், இந்த சிக்கனுக்கு போட போகிறேன். உண்மையாகவே வறுத்தரைச்ச சிக்கன் அவ்வளவு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ரோவில். இந்த மாதிரி பவுடர் நீங்களே வீட்டில் வாங்கி செய்யுங்க. நமக்கு இது வந்து பண்ணாலே போதும், கரம் மசாலா அது எதுவுமே தேவையில்லை. எப்போவுமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணாலே அதுவே உடம்புக்கு நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்த பொருட்களாக இருக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி எல்லாருடைய வீட்டில் இதில் வந்து நான் மஞ்சள் தூள் மட்டும் ஆட் பண்ணல, மஞ்சள் தூள் மட்டும் ஆட் பண்ணுவேன் அரைக்கும் போது மிக்சியில். ஏன்னா மஞ்சள் தூள் பவுடராக போடும்போது இங்கே தீஞ்சிரும். அதனால் நம்ம வந்து அரைக்கும் போது மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்க போகிறோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பாருங்க வெடிச்சு வருதில்ல, நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இறக்க போகிறோம்.
நம்ம வறுத்த இந்த மிளகு சீரகம் இதெல்லாத்தையும் இப்போ நம்ம ஆற வச்சு இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிக்க போகிறோம். நான் இதை பவுடர் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிட்டு வருது. நம்ம நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்குமே உண்மையாகவே வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வறந் செவந்திருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த டேஸ்ட்டு கொடுக்க முடியும். அப்போ அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும், பரவாயில்ல, பொறுமையாக நீங்கள் பண்ணுங்கள். நல்லா செவந்து வரட்டும். இந்த பாருங்க வர்றது கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல, இது நல்லா செவந்து வரட்டும். கோல்டன் கலரில் வந்தோன்னா எரிய விடக்கூடாது, கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி இது பண்ணுங்க. அப்பப்போ கிளறி விட்டிங்கன்னா போதும். நம்ம அப்படியே கைவிட விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகாமல் சரி போ வதங்கட்டுமோன்னு சொல்லி போகாமல் அப்பப்போ பக்கத்தில் நின்று கை விட்டு கொஞ்சம் கிளறுங்க, விட்டு விட்டு கிளறுங்க. ஒரே அடியாகவும் கிளறி இருக்கக்கூடாது. கொஞ்சம் விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் இது பண்ணுங்க. அப்போ தான் அதோட இது வந்துடும். பாருங்க வெங்காயம்லாம் நல்லா இது பண்ணும்போது அந்த எண்ணெய் வந்து திரிஞ்சு வரும் பாருங்க. பார்த்தீங்களா? கொஞ்சம் அந்த பக்கம் நகர்ந்துடும். ஆனால் பாருங்கள் இப்படி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஓகே பரவாயில்ல. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து இப்போ வெட்டி வச்சுருக்க தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். அது சீக்கிரமாக வதங்குறதுக்கு வந்து நான் வந்து இப்போது தக்காளி பழம் போட போகிறேன். ஓகே, ஸோ நல்லா தக்காளி பழம் வந்து அவியட்டும். நம்ம சீக்கிரமாக வதங்குறது தானே நம்ம தக்காளி பழத்துக்கு உப்பு போடுவோம். உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே பாருங்கள் எப்படி தக்காளி பழம் நல்லா வெந்து வருதுன்னு சொல்லி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இப்போ நம்ம தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் விட்டு விட்டு கிளறணும். ஆனால் இது மட்டும் அப்படி பண்ணக்கூடாது. நான் ஆல்ரெடி எல்லா வீடியோவிலுமே சொல்லுவேன், அந்த அடி பிடிச்சிரும். அதனால் எப்பயுமே அதை போட்டுட்டு அங்கே அந்த பக்கம் இந்த பக்கம் நகர்ந்துடாதீங்க. அப்புறமா அந்த நம்ம குழம்பு வந்து புகைச்சோண்ட வாசனை மாதிரி வரும். அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பக்கத்துலேயே நில்லுங்க. அங்கே ஒன்று ரெண்டு தக்காளி பழம் இருக்கும் பாருங்க, அதை வந்து நல்லா மசிச்சு விடுங்க.
சரிங்களா? பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு, நல்லா போட்டோம். நம்ம அரைச்ச மசாலாவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் அந்த மிக்சியில் அரைக்க போகிறேன்னு சொன்னேன்ல, அதை வந்து இப்போது மிக்சியில் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், அரைச்ச மசாலாவே எவ்வளோ வாசனையாக இருக்கு உண்மையாகவே. இது மட்டும்தான் நான் இன்றைக்கி சிக்கனுக்கு போட போகிறேன், வேறு எதுவுமே போட மாட்டேன். இதுவே நமக்கு வாசனை தூக்குது பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து இப்போ இதில் வந்து போட போகிறேன். எப்பயுமே நான் சொல்கிறது, சிக்கன் போட்ட உடனே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. ஏனென்றால் நம்ம சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி இருக்குது. நம்ம இங்கே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம் இல்லாமல் அதுவே ஒரு கிரேவி மாதிரி நமக்கு ஒரு இதாக தான் இருக்கும். அப்போ அதனால எப்பயுமே போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றாதுங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சிக்கனை போட்டு உடனே தண்ணியை ஊற்றி விட்டோம்னா என்ன ஆகும், சிக்கனில் இருக்கிற தண்ணியுமா சேர்ந்து அது வந்து நமக்கு ரொம்ப ஓவராக தண்ணி ஆயிரும். அதனால தான் ஓகே, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கு. நான் சிக்கனில் தண்ணியே விடையலை பாருங்கள். அந்த சிக்கனில் சூடு பட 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 அந்த சிக்கனில் வந்து இங்கே பாருங்கள் தண்ணி விட்டுட்டே வருது. அதனால தான் சொன்னேன். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை இதில் போட போகிறோம். இதையும் இதில் மிக்ஸ் பண்ணி போடும். அது நம்ம ஃப்ரெஷ்ஷாக உடனே அரைக்கிறோடைய உண்மையாகவே வாசனை மூக்க தொலைக்குது. ஓகே, இப்போது இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு விட போகிறோம். தண்ணி ஊற்றி நம்ம ஆல்ரெடி தக்காளி பழம் போடும்போதே கொஞ்சம் அதிகமாக உப்பு போடுவோம். இப்போது சிக்கன் கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ மூடி வச்சுருவோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே எப்படி பாருங்கள், சூப்பராக இருக்கா உண்மையாகவே. இன்னும் முதல் ஒரு முக்கால் பதம் தான் அவிஞ்சிருக்கு, இன்னும் அவியணும். பாருங்கள் அந்த குழம்பு அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம அரைச்சி போட்டபடியாக எவ்வளோத்துக்கு எண்ணெய் எல்லாம் திரண்டு வந்திருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இது கொஞ்சம் உப்பு போடுவோம். அந்த உப்பு நம்ம தக்காளி பழத்துக்கு உப்பு தானே போட்டோம்னாங்க, லைட்டாக போடுங்க. நம்ம என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்கல, இருந்தாலும் எனக்கு ஒரு கை அளவுக்கு நமக்கு தெரியும், அதனால நான் போட்டிருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு போடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ கம்மியாக தானே விட்டோம்னா பாருங்கள், அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் மேலே வந்து இதாக இருக்குது. இது வந்து என்ன அவியணும். மறுபடியும் நம்ம மூடி வைப்போம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, அந்த எண்ணெயெல்லாம் திரண்டு வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. அவ்வளோ ரெட் கலராக உண்மையாக பார்க்கும்போதே பாருங்கள், பா எச்சி ஊறும். ஓகே உறவுகளே, இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்து இது பண்ணிக்கோங்க உறவுகளே. நான் கரெக்டாக எனக்கு அளவெல்லாம் தெரிஞ்சபடியாக நான் கரெக்டாக நான் போட்டேன். ஓகே உறவுகளே, உண்மையாகவே அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ செட்டிநாடு சிக்கன் மாதிரி சூப்பராக இருக்குது. நீங்கள் அரைச்சி போட்டு அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு பத்து நிமிஷம் கூட தேவையில்லை. எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷத்து சிக்கன் வந்து ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்தில் அவிஞ்சாலே போதும். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாசனையை தூக்கி இழுக்கும் நம்மளுக்கு சாப்பிட சொல்லி அந்த மாதிரி இருக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க உறவுகளே. நன்றி. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.